Hello friends, welcome to our channel Vetri Siragugal பயிற்சி மையம். நமது வெற்றி சிறகுகள் பயிற்சி மையத்தோட வாட்ஸ்அப் குரூப்பில் டிஎன்பிஎஸ்சி ரிலேட்டடாக தினசரி இலவச தேர்வுகள் நடத்திட்டு வரோம். இந்த டெய்லி டெஸ்ட்டை நீங்களும் அட்டன் பண்ணணும்னா நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்களும் ஜாயின் பண்ணுங்கள். நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த டெஸ்ட்டோட கொஸ்டின் பிடிஎஃப் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் அட்டன் பண்ணிவிட்டு ஆன்சர் செக் பண்ணுறதுக்கு இந்த வீடியோ ரெஃபர் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஆறாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு வரை வரலாறு முழுவதுமாக நூறு மதிப்பெண் தேர்வு நடைபெற இருக்கிறது. அதை அட்டன் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். இன்றைய தேர்வுக்கான பாடம் பத்தாம் வகுப்பு முழுவதும் ஆண்டு மட்டும். முதல் கேள்வி, கோயில் நுழைவு நுழைவு நாள் போராட்டம் ஆண்டு. இதற்கான பதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்று. வேவல் திட்டம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து. இரண்டாவது காங்கிரஸ் மாநாடு ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறு. சென்னை வாசிகள் சங்கம் நிறுவப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி இரண்டு. புலித்தேவர் நெற்கட்டும் செவ்வலை மீண்டும் கைப்பற்றிய ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நான்கு. கட்டபொம்மன் பாளையக்காரராக முடிசூட்டி கொண்ட ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறு. ஈஸ்வர சந்திர வித்யாசாகர் காலகட்டம் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபது முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்று வரை. ராஜாராம் மோகன் ராய் இயற்கை எய்திய ஆண்டு. இதற்கான பதில் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூன்று. ஆச்சாரிய வினோபா பாவே தனிநகர் சத்தியாகிரகத்தை தொடங்கிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது. காந்தியடிகள் மெரினா கடற்கரையில் உரையாற்றிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது. சைமன் குழு தமிழகத்திற்கு வந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. எந்த ஆண்டு திருமண வயது ஒழுங்காற்று அமைப்பு திருமண வயது சட்டம் பேரளவில் மட்டுமே குறிப்பாக படித்தவர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள் இடத்தில் மட்டுமே அறியப்பட்டிருந்தது என்று கூறிய ஆண்டு எது? இதற்கான பதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. கோல் கிளர்ச்சி ஆண்டு. இதற்கான பதில் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஒன்று. டிட்டு மீர் எந்த ஆண்டு ஆங்கிலேய ஆட்சியின் கீழ் இருந்து விடுதலை பெற்றதாக அறிவித்தார்? இதற்கான பதில் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஒன்று. வாஹாபி கிளர்ச்சி ஆண்டு என்ன? ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஏழு. நீல் சிலை அகற்றும் போராட்டம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு. நீதி கட்சி எந்த ஆண்டு வரை ஆட்சி நீடித்தது? இதற்கான பதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு.
எந்த ஆண்டு ஆற்காடு நவாப்பும் லெப்டினன்ட் கர்னல் பான்ஜோர் தலைமையிலான கம்பெனி படைகளும் இணைந்து காளையார் கோவில் அரண்மனையை தாக்கின? இதற்கான பதில் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி இரண்டு. மதுரை நாயக்கராக விஸ்வநாத நாயக்கர் எந்த ஆண்டு பதவியேற்றார்? இதற்கான பதில் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பது. தீரன் சின்னமலை தூக்கிலிடப்பட்ட ஆண்டு எது? இதற்கான பதில் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐந்து. சாது ஜன பரிபாலன சங்கம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு. சிவசுப்பிரமணியன் நாகலாபுரத்தில் தூக்கிலிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. புலித்தேவரின் மூன்று முக்கிய கோட்டைகள் எந்த ஆண்டு கைப்பற்றப்பட்டது? ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்று. வேலுநாச்சியார் பிறந்த ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி முப்பது. வேலூர் புரட்சி நடந்த ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறு. அவ்வளோதான் இன்றைக்கான கேள்வி பதில்கள் இதோட முடிவடைகிறது. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறோம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வெற்றி சிறகுகள் வாலண்டினா. Thanks for வாட்சிங்.